இவ்வளோ நேரம் போடுறதுனால தான் பூரா சுற்றுல இருக்கவங்க பூரா வந்து உட்காந்து பார்ப்பாங்க. என்னுடைய மீடியா அப்போ தான் தெரியும் எல்லாத்துக்கும். இந்த அம்மா வளர்மதி அம்மா எவ்வளோ சேட்டை, இவ்வளோ நேரம் லைவ் போடுது, அது பேசிக்கிட்டே போடுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போட ஆரம்பிச்சிட்டேன், போட ஆரம்பிச்சிட்டேன். யாருக்கு வேணும் எடுத்துக்கோங்க, போடுங்க போடுங்க, எடுங்க எடுங்க எடுங்க, எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. லைக்கை போட்டு விடுங்கப்பா. நீ ஒரு 9 லைக்கு. சப்ஸ்கிரைப் எடுக்கலை, சும்மா சொன்னேன், கோவிச்சுக்காதீங்க. சாரிங்க சாரிங்க சாரிங்க. என் வீடியோலாம் நல்லா இருக்கா பார்த்தீங்களா? எனக்கு வீடியோலாம் கமெண்ட் பண்ணீங்க. உங்கள் வீடியோவுக்கு நான் வந்தேன், பார்த்தேன். Good night, good night Senthil. வாங்க ஹாய். நிலாக்கா என்ன நிலா காயுதுங்க, நிலா காயுதா? சரி சரி. கணேஷ் இப்போ பண்ணுங்க. ஆ சரி பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க. எனக்கு கரெக்டான நம்பர் கிடச்சிருச்சு, ஒருத்தவங்க நம்பரு. சரிப்பா. இதை ஒன்று சொல்லிக்கோ, 100 தடவை போட்டுட்டல லைவ்ல நம்பரை. ஆட்டையும் சொல்லாத, ஆட்டையும் சொல்லாத. எவனாச்சும் தப்பா குப்பா பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மரியாதை கெட்டு போயிடும். உங்கள்ட்ட என்னுடைய சப்ஸ்கிரைபர் இந்த என் வீடியோவில் கமெண்ட் போட்டவரை நான் வந்துட்டேன். அவங்கள என்னுடைய வீடியோவிலும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இன்னொன்று என்னன்னு தெரியுங்களா, கமெண்ட் போட்டாலே தெரிய மாட்டுது. யூடியூப் சார், யூடியூப் சார் நிறையா பேர் எனக்கு வருவாங்க. நான் கமெண்ட் போட்டாலே தெரிய மாட்டுது அவங்க ஐடியில், என்னன்னு தெரியல. Thank you, thank you. சரிடா டீச்சர், கொடுக்காதீங்க, யாரும் கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கான்ப்பா. கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னு கொடுத்துக்கிட்டே இருக்கு நம்ம இதை நம்பரை விடிய விடிய போட்டுக்கிட்டு. சரி, 10 வர்றது கஷ்டமாக தெரியுது எனக்கு, தூக்கம் வருது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் விருந்து. ஒன்று போட்டிருந்தாங்க 91, ஒன்று எடுத்துட்டாங்க. யார் எடுத்தது? இதே வேலை உங்களுக்கு.
தூக்குது, ரொம்ப தூக்கம் வந்துருச்சு. போயிட்டு வரேன் டீச்சர், போயிட்டு வரேன். இந்த வந்துட்டான் பாரு வடிவு டீச்சர். உங்களை மாதிரி தான் எனது ஆசிரியர் நம்பரை கொடுத்து கரெக்ட் செய்து விட்டார். பாதியில் படிப்பை தொடரவில்லை. கரெக்ட் தான் வடிவு சார். பாத்தியா, என் மருமகன் தூங்க மாட்டான். மருமக மருமக தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்கா நர்மதா. சரிடா, எல்லாம் தூங்க போய் நான் அவளை கட் பண்றேன். எங்கடி லைவ்? அங்க இருக்கு லைவ். நான் இதை தொட்டு மதன் தூங்குவான் சரியா? பாய் செந்தில். என் தங்கப்பிள்ள உடனே பாய் சொல்லிருச்சு. என் செல்லப்பிள்ள உடனே பாய் சொல்லிருச்சு. அழகு பிள்ளை, ஆச்சப்பிள்ள. நான் தூங்க போறேன். பாய். தூங்குங்க எல்லா பேரும். பாய் சொல்லுங்க. நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு என்ன நடந்துருச்சுன்னு பார்த்துட்டு, சரிங்களா? பாய். இந்த.